நான் ஆத்தங்கரையில காத்து கிடக்குற ஆவாரம் பூ போல. ஏன் ஆசை மச்சானே ஏண்டா வரல 6 மணிக்கு மேல.
வந்துட்டேன் வந்துட்டேன். வணக்கம் அன்பான உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் ஒரு இடியப்பம் அவிச்சு பார்ப்போம்னுட்டு கண்ணால் வீடியோ போடல. இந்த இடியப்பம் இப்போ நாங்கள் ரெண்டு சாஃப்டாக அவிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் அரை சுண்டு அரிசிமா, பேருந்து ஒரு 2 சுண்டு வெள்ளமா, அரை சுண்டு அரிசிமா, 2 சுண்டு வெள்ளமா போட்டுட்டு நாங்கள் கிளறிட்டு நல்லா கிளறிட்டு உப்பு தேவையான உப்பை நாங்கள் போடுவோம். மேலேயே போட்டுட்டு பின்ன திருப்பி கிளறுவோம். நல்லா சுடுதண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த உப்பு போட்டுட்டு நாங்கள் கிளறிட்டு நல்லா கொதிக்கணும் தண்ணி. இப்போ பாருங்கள் வெளியில் என்ன மாதிரி இருக்குண்டு. சரியான மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. எங்களுக்கு 10 கிராட். இன்னும் தோட்ட வேலிகள் துவங்கல. இந்த முறை வித்தியாசமாக பார்ப்போம், விதியால் போட்டுக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் சுடு தண்ணி இப்படி பாருங்க, இதுக்கு சுடு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விடுவோம். ஒரு அளவு வேணுண்டா நாங்கள் இப்போ ஒரே தரமாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சுடு தண்ணியையும் பச்சை தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி செய்யக்கூடாது. கொஞ்சம் சுடு தண்ணி கூட விட்டுட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றுறது. திருப்பி பார்த்துட்டு கொஞ்சம் குழச்சி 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 திருப்பி கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சம் பச்சை தண்ணி ஒரே நேரத்தில் ஒரு சொட்டுக்குள்ளே நல்லா கிளறுவோம். நாங்கள் கூடுதலாக இதண்டமுண்டா ஊற்றுனோம்டா அப்படி இது தண்ணி தன்மையாக வந்துடணும். இந்த மரக்கட்டை மாதிரி வரும் அந்த இடியப்பம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பார்த்து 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 விடணும். இந்த குழைக்கிற இது என்னென்னா அந்த சட்டி நாங்கள் மாவில் இந்த மா சட்டியில் ஊட்டக்கூடாது கடைசி நேரம். அப்போ தான் அந்த பதம் வடிவாக வந்துட்டு தெரியும். நல்லா குழைக்கணும், நல்லா மா சீர குழைக்கணும். கடைசி நேரத்தில் பாருங்க, அந்த சட்டியில் மா ஒட்டக்கூடாது.
பார்த்து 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 விட்றோம். பார்த்தீங்களா? நல்லா தண்ணி தன்மையாக வரக்கூடாது. இறுக்கமாக இறுக்கமாக வந்தால் நாங்கள் புளியலாது. அதால் பார்த்து பார்த்து தண்ணி விடணும். தண்ணி சுடு தண்ணி ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் கூட சுடு தண்ணி, கொஞ்சம் பச்சை தண்ணி. முந்தி நான் செய்கிறேன் முக்கால் கப்பு சுடு தண்ணிக்குள்ள ஒரு சொட்டு கா கப்பு பச்சை தண்ணி சேர்க்கிறது. இந்த முதப்படி ஓகே. நல்லா பாருங்க, நல்லா ஃபிஸ்ட்டாக நல்ல ஸ்டாக்காக குழைக்கணும். நல்ல இறுக்கம் ஊண்டி குழைக்கணும். ஊண்டி சட்டியில் பார்த்தீங்களா ஒட்டை இல்லைம்மா. இது நாங்கள் இப்போ குழைச்சிட்டு எல்லாம் படி வரைக்கும் மூடியே பாருங்க. சட்டியெல்லாம் வச்சாச்சு. இப்போ நாங்கள் இந்த இதெல்லாம் வைக்க போகிறோம். ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு இப்போ நாங்கள் இடியப்பத்தை புளிவோம். மிஷினால் புளிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் பேர் தானே. அதனால் இந்த மாவு கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டது. குழைச்ச மாவுக்கு இந்த காய மாட்டுதுன்னா வெளிநாட்டில் நாங்கள் எல்லாம் இந்த வித்தியாசமாக அடுப்பு வித்தியாசம், புற அடுப்பு இல்லை. இன்றைக்கு சனீஸ்வர பகவான் இன்றைக்கு சரியாக ஸ்ரீலங்கா நேரம் 9:30க்கு அடுத்த ராசிக்கு போகிறார். கும்பத்திலேருந்து வேறு ராசிக்கு. இவ்வளோ காலம் நான் கும்ப ராசி போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி போடுது. வேறு கிரகத்துக்கு போடக்க நாங்கள் இன்றைக்கு மச்சம் சமைக்கல. அப்போ என்ன செய்ய போகிறோம்னா இடியப்பம் அவிச்சிட்டு சாம்பார் வைக்க போகிறோம். யார் யார் கும்பராசியோ 5 வருஷம் முடிஞ்சுது. இனி பாத சனிக்கு போகுது. ஜென்ம சனியிலேருந்து பாத சனிக்கு போகுது. இனி இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருவான். அதால் எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க. சிவன் கோயிலுக்கு போய் மற்றது சூரிய கிரகணம் நடந்ததாம். அப்போ சூரியனும் இன்றைக்கு தான் சூரிய கிரகணம்.
சாத்திரத்தை நம்புறாங்க. நான் எனக்கு இந்த 5 வருஷம் அவங்க சொன்னது அப்படியே நடந்தது. இப்போ என்ன செய்ய போகிறோம் பாருங்க. இதெல்லாம் நாங்கள் அவிக்கிறது என்னடா சுகம் என்ன பார்த்தீங்களா? இப்படி அடுக்கிட்டு ஒரு குயிக்காக அவிஞ்சிடுவாங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிட்டு வேறு வேறு எடுத்து நைஸாக மூடி விடுவோம். இந்த இது என்னென்னு கண்டுபிடிக்கிறேன்டா அவிஞ்சது பாருங்க. அப்படியே ஆவி வெளியில் வந்து தண்ணி அப்படியே ஊற்றுப்படுவார். சரியாக நான் 4 நிமிஷத்தில் இறக்குறேன். 3-4 நிமிஷத்தில் பாருங்க, திருப்பியெல்லாம் புளிஞ்சாச்சு. இவ்வளவு சொப்டான இடியப்பம் சொப்டாக வந்திருக்குன்னு. இனி சாம்பார் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறது இதெல்லாம் அவிச்சு போட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல எல்லாம் அவிச்சு முடிச்சிடும். இப்போ நாங்கள் இடியப்பம் எல்லாம் அவிச்சு முடிஞ்சது பார்த்தீங்களா? எல்லாம் அவிச்சாச்சு. இப்போ நான் சாம்பார் வச்சு ஒன்றிக்கிறேன். இதுக்குள்ளே லீக்ஸ், உருளைக்கிழங்கு, மற்றது போஞ்ச் எல்லாம் போட்டு வதக்கிட்டு கடைசியாக அவிய விட்டு பருப்பை போட்டு சாம்பார். இதோட இன்றைய இரவு சாப்பாடு. இன்றைக்கு நாங்கள் மச்சம் இல்லை, மரக்கறி. சரி மக்களே, இன்றைக்கு இன்னையோட அந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு நாங்களுக்கு நேரம் மாற்றுறாங்க. இன்றைக்கு 30ஆம் தேதி நேரம் மாற்றுறாங்க. இப்போ 2 மணி என்றால் 3 மணியாக போகுது. அப்போ ஒரு மணித்தியாலம் நித்திரை குறைவாக போக போகுது. சோமர்த்துவாங்க புதலோ அப்போ மாற்றுறது விண்டருக்கு ஒரு மணித்தியாலம் நித்திரை கூட கொள்ளலாம். இப்போ 2 மணிக்கு மாற்றேக்க அது 3 மணி ஆகும். விண்டருக்கு 3 மணி என்றால் 2 மணி ஆகும்.